Hi students, welcome to Chennai Academy. Reopening of இறுதிச் சுற்று. என்ன சார் ரீஓப்பனிங் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா, எஸ், நம்ம இறுதிச் சுற்றை வந்து ஒரு பத்து நாட்களுக்கு பதினஞ்சு நாட்களுக்கு முன்னாடி நம்ம லான்ச் பண்ணோம். ஓகேங்களா? இறுதிச் சுற்றை ஷெடியூல் வச்சு சார் வந்து சொல்லியிருப்பாங்க, இறுதிச் சுற்று எத்தனை டெஸ்ட் இருக்குது, எப்படி கொஸ்டின்ஸ் எடுக்க எடுத்து வந்தது, எப்படி உங்களுக்கு நம்ம கொடுக்க போகிறோம், எத்தனை வழிமுறைகள் தான் இந்த இறுதிச் சுற்றை எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம வீடியோ வந்து லான்ச் பண்ணியிருந்தோம். நல்ல welcome இருந்தது. நான் சொன்னேனே, எதிர்பார்த்ததை விட நல்ல welcome இருந்தது. அதுக்கடுத்து கொஸ்டின் பேப்பரை வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் எப்படி இருக்குது, கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்குது எல்லாமே நாங்கள் வந்து உங்களுக்கு ஓப்பனாக வீடியோலேயே ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் மாதிரி இருக்குன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் மாதிரியே நம்ம ரெடி பண்ணி வீடியோவில் காமிச்சிருந்தோம். ஓஎம்ஆர் எல்லாமே காமிச்சிருந்தோம். ஓகேங்களா? இப்போ ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி டுவெண்ட்டி செவனோட நாங்கள் எங்களுடைய அட்மிஷன்ஸை க்ளோஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு டுவெண்ட்டி சிக்ஸ்த்து நாங்கள் வீடியோ லான்ச் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? டுவெண்ட்டி சிக்ஸ்த்து இதை வந்து ஏப்ரல் டுவெண்ட்டி சிக்ஸ்த்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். டுவெண்ட்டி செவனோட நாங்கள் எங்களுடைய அட்மிஷன்ஸை க்ளோஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னோம். ஓகேங்களா? பாதி பேர் பழைய வீடியோவை பார்த்துட்டு, ஓகேங்களா, பழைய வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோவை பார்க்காதனால நிறைய பேர் வந்து நாங்கள் வெப்சைட்டை க்ளோஸ் பண்ணனால ஒரு சில பேர் வெப்சைட்லேயே போய் அட்மிஷன் போட்டாங்க. ஒரு சில பேர் எங்களுடைய கான்டாக்ட் நம்பர், எங்களுடைய ஆஃபீஸ் நம்பருக்கு ஜிபே ஃபைவ் ஃபிஃப்டி நிறைய பேர், அதாவது எங்களுக்கு ஆன்லைனை விட ஆஃப்லைனில் தான் ஏகப்பட்ட அட்மிஷன்ஸ். ஓகேங்களா? நிறைய பேர் எங்களுடைய ஆஃபீஸ் நம்பருக்கு ஃபைவ் ஃபிஃப்டி அனுப்பிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட மெம்பர் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி அனுப்பிட்டு ரிசிப்ட் அனுப்பிட்டு அட்ரஸ், மொபைல் நம்பர் எல்லாத்தையும் அனுப்புறாங்க. ஓகே, நாங்கள் வந்து இந்த இப்போ லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் அட்மிஷன் க்ளோஸ் பண்ணுற சொன்னால் அது நிறைய பேர் பார்க்க தவறிட்டாங்க. ஓகேங்களா? அதனால நாங்களும் எங்கள் டீமில் கன்சர்ன் பண்ணிட்டு என்ன பண்ணியிருக்கேன்னா, இன்னைக்கு ஓகேங்களா, இன்னைக்கும் நாளைக்கும் இந்த ரெண்டு நாள் மட்டும் திருப்பியும் இறுதிச் சுற்றுக்கான அட்மிஷன்ஸை நாங்கள் ரீஓப்பனிங் மீண்டும் நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். ஏன் சார் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னும் டெஸ்ட் வந்து ஒரு அஞ்சு டெஸ்ட் தான் முடிஞ்சிருக்குது. ஓகேங்களா? நாங்கள் சொன்னது எங்கள் தரப்புல உங்களுடைய எங்களுக்கு ஒரு டார்கெட் வச்சு அவ்வளோ டார்கெட்டில் தான் நாங்கள் பிரிண்ட் அவுட், எங்கள் ஆஃப்லைன் பசங்க படிக்கிறாங்க, ஆன்லைன் கிளாஸ் படிக்கிறாங்க எல்லாருக்கும். அதுக்கப்புறம் வந்து இறுதி சுற்று பே பண்ண எல்லாருக்கும் ஒரு லிமிட்டடாக தான் நாங்கள் வந்து பிரிண்ட் போட்டு வச்சிருந்தோம். இப்போ நிறைய பேர் எங்களுக்கு வந்து ஜிபே பண்ணால திருப்பி எல்லாருக்கும் நாங்கள் உட்காந்து பண்ணிட்டு இருக்க முடியாது. எங்களை நம்பி அனுப்புனவங்களுக்கு நாங்கள் அது கண்டிப்பாக அதுக்குரிய கடமையை செஞ்சுதான் ஆகணும். திருப்பி எங்களுடைய ப்ரெஸ்ஸில் நாங்கள் திருப்பியும் அதே செட் ஆஃப் கொஸ்டின்ஸை திருப்பியும் ஒரு இரநூறு காப்பி தான் போட போகிறோம். திருப்பியும் சொல்கிறாங்க, திருப்பியும் வந்து நிறைய அட்மிஷன்ஸ்ங்கிறது கிடையாது. ஓகேங்களா? நாங்கள் இப்போ இரநூறு அப்படி ஒரு நம்பரோட லாக் பண்ணிக்க போகிறோம். ஓகேங்களா? இதுக்கு மேலே அட்மிஷன்ஸ் கிடையாது. ஜிபேல யாரும் திருப்பி அனுப்புவானா நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் வெப்சைட்டில் போயிட்டு ஃபர்ஸ்ட்டு வந்து பே பண்ணுங்க. ஓகேங்களா? பே பண்ண முடியலனா கீழேயே நான் வீடியோட லிங்க், அதாவது இதுக்கு முன்னாடி பழைய வீடியோ டீட்டெயில் வீடியோ பார்க்காதவங்க, இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்க, இறுதி சுற்றுனா என்னன்னே தெரியாதவங்க, கீழே நான் ரெண்டு வீடியோட லிங்க் வச்சிருக்கேன். அந்த வீடியோ ப்ளே பண்ணி பார்த்துக்கோங்க. பர்ச்சேஸ் லிங்க் வச்சிருக்கேன். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க கேட்கக்கூடிய பர்ச்சேஸ் லிங்க்ல பர்ச்சேஸ் பண்ணிக்க. அதுல பே பண்ண முடியாத பட்சத்துல எங்களுடைய ஆஃபீஸ் நம்பருக்கு Chennai I A S அகாடமின்னு வரும், அந்த நம்பருக்கு நீங்க என்ன பண்ணுங்கன்னா five fifty or three hundred அனுப்பிட்டு உங்களுடைய ரிசிப்ட் அனுப்பிட்டு அட்ரஸ், மொபைல் நம்பர் எல்லாத்தையும் அனுப்புங்க. ஓகேங்களா? அப்பதான் எங்க இடத்துல இருந்து எங்க டீம் வந்து உங்க கம்யூனிகேட் வந்து பண்ணிக்குவாங்க. ஓகேங்களா? ரைட். அப்போ இந்த இறுதி சுற்றை நான் திருப்பியும் சொல்றேன், புதுசாக வீடியோ பார்க்காதவங்க பா பார்க்குறவங்களுக்கு மூன்று வழிமுறைகள் தான் எழுதிக்கலாம் சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? ஒன்று, டேரக்டா எங்களுடைய அகாடமி Chennai I A S அகாடமிக்கு வந்து டெஸ்ட் நாள் அன்னைக்கு நீங்க வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டெஸ்ட் நாள் அன்னைக்கு வந்து நீங்க எழுதலாம். ஒன் வே, அது ஆஃப்லைன் சொல்றோம், ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் ஃபீஸ். இன்னொரு வழிமுறை five fifty rupees fees pay பண்ணால் ஆஃப்லைன் ஹார்ட் காப்பி சொல்லிடுவோம். அதாவது உங்க வீட்டுக்கே என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா கொரியர் அனுப்பிடுவோம். ஒரிஜினல் கொஸ்டின்ஸ் மாதிரியே ஒரிஜினல் ஓஎம்ஆர் ஆன்சருக்கு எல்லாத்தையும் சேர்த்து ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் கொரியர் எல்லாருக்குமே போய் சேர்ந்துட்டு, ரெண்டாவது ஃபேஸ் ஆஃப் கொரியர் யாராவது அட்மிஷன் போட தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, மே ஃபோர்த்துக்குள்ள ரீச் ஆயிரும் உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து. ஏன்னா வந்து இன்னையில இன்னையிலிருந்து பார்சல் அனுப்ப ஆரம்பிச்சிட்டோம். ஓகேங்களா? அடுத்த செட் ஆஃப் கொரியர் வந்து இன்னையிலிருந்து இன்னி நாளையிலிருந்து பார்சல் அனுப்ப ஆரம்பிச்சிட்டோம். அதனால் கண்டிப்பாக மே ஃபோர்த்துக்குள்ள அடுத்த ஃபேஸ் ஆஃப் கொரியர் வந்துடும். இப்போ திருப்பி அட்மிஷன் போடுறவங்க ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் கொரியர் அனுப்பிடுவோம், ரெண்டாவது ஃபேஸ் ஆஃப் கொரியரையும் அடுத்து அனுப்பிடுவோம். ஓகேங்களா? இதுதான். அப்புறம் இன்னொரு வழிமுறை வீட்டுக்கே கொரியர் வந்துடும். இன்னொரு வழிமுறை, சார் எனக்கு நான் வெளியே இடத்துல இருக்கிறேன், அதனால வந்து எனக்கு சாஃப்ட் காப்பியாக கொடுங்க அப்படின்னா அது ஆன்லைன் அப்படிங்கிற ஆப்ஷன் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் fees. உங்களுக்கு வெப்சைட்டில் லிங்க் கொடுத்துருவோம், லாகின் ஐடி கொடுத்துருவோம். அதில் நீங்கள் போயிட்டு டவுன்லோட், ஓகே, ஒவ்வொரு கொஸ்டின்ஸையும் ஆன்சர் கீயோட இருக்கும், அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓஎம்ஆர் இருக்கும், அதை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் போட்டு நீங்கள் உங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் எழுதிக்கலாம். ஓகேங்களா? இதுதான் ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டு ரெண்டு இதுக்கும் டிஃபரன்ஸ். ஓகேங்களா? ஃபுல் டெஸ்ட் பேட்சோடைய மகிமை, இறுதி சுற்றுடைய மகிமை, டெஸ்ட் எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் GROUP IV எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க அதை ஃபீல் பண்ணுவீங்க. லாஸ்ட் இயர் நிறைய பேர் ஃபீல் பண்ணது, நான் ஃபுல் டெஸ்ட் போடாம விட்டேன், நிறைய ஃபுல் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் அதிகமாக மார்க் கிடைச்சிருப்பனே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணாங்க. அதுக்காக தான் நாங்கள் நிறைய ஃபுல் டெஸ்ட் கொடுத்துருக்கோம். அஞ்சு ரிவிஷன் டெஸ்ட், இருபத்த இருபது ஃபுல் டெஸ்ட், மொத்தமாக இருபத்தஞ்சு டெஸ்ட் கொடுத்துருக்கோம். இருபத்தஞ்சு டெஸ்ட்டுமே இரநூறு கேள்விகள். அப்போ கூட்டி கழிச்சு பார்த்தா கிட்டத்தட்ட ஐயாயிரம் கேள்விகள் உங்க கைக்கு வந்து சேருது. ஐயாயிரம் கேள்விகள் நீங்க ப்ராக்டிஸ் பண்றீங்க. அதுல எத்தனை ஃபேக்சுவல் பாயிண்ட் இருக்கு, எத்தனை தகவல்கள் இருக்கும், இதெல்லாம் நீங்க யோசிச்சு பார்த்துட்டு இந்த டெஸ்ட் பேட்சை பயனுள்ளதாக பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? Thank you.